மிகப்பெரிய ஒரு தீப்பிழம்பு உருவாச்சு, பெரும்பாலான உடல்கள் முழுமையாக எரிந்து போயிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இந்த DNA testing தான் நம்மளுக்கு சரியான ஒரு வழியை காட்டும். இது எப்படி செய்யப்படுது அப்படிங்கறத ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்றேன். முதல்ல ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுங்களா? இப்போ ஆக்சிடென்ட் நடந்த அந்த ஆக்சிடென்ட் சைட், அந்த இடத்துல வந்து விமானம் விழுந்திருக்கு. இந்த விமானம் விழுந்த பின்னாடி ஒரு அப்ராக்சிமேட்டா இது கேபின் ஃப்ரண்ட், அதுக்கப்புறம் பின்னாடி பயணிகள் இருக்கை இருக்கு இல்லையா? So, இந்த மாதிரி விமானம் வடிவமைப்பு இருக்கு. இப்போ நம்பர் 1 ஸ்டெப், இந்த தடய அறிவியல் துறை வல்லுநர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த விமானம் விழுந்திருக்கக்கூடிய இடத்துல முதல்ல ஒரு கிரிட் மேப்பிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அதாவது வந்து இந்த இடத்த வந்து இப்படி பிரிச்சுறது, ஒரு கோடு கோடுகளா போட்டு இந்த இடத்த வந்து ஃபர்ஸ்ட் பிரிச்சிருவாங்க. இது வந்து ஒரு பாக்ஸ். இந்த பாக்ஸ்க்கு வந்து ஒரு நம்பர் போடுவாங்க. 1 1P அப்படின்னு போட்டாங்கன்னா இது 1P1, இது 1P2 அப்படின்னு போட்டாங்கன்னா, இதுக்கு அடுத்து ரெண்டாவது பாக்ஸ், இந்த ரெண்டாவது பாக்ஸ் 2P2. இந்த மாதிரி அவங்களோட உடலோட பாகங்களும் இங்க இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதுனால இந்த நம்பரிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை போட்டோ எடுத்துருவாங்க. இந்த குறிப்பிட்ட பகுதி 3P3 அப்படின்னா அந்த 3P3 ஒரு போட்டோ எடுத்து அதை வந்து ஜியோ டேக்டு போட்டோவா எடுப்பாங்க. அதாவது ஸ்டெப் 2. இப்ப ரெண்டாவது ஸ்டெப் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த பகுதியில இருந்து இந்த குறிப்பிட்ட ஒவ்வொரு பாக்ஸ்ல இருந்தும் ஒரு திசுக்களை சேகரிக்கணும். அந்த ஃபயர் ஆக்சிடென்ட் பொறுத்த வரைக்கும் 200 டிகிரி ஃபேரன்ஹீட்டுக்கு மேல ஹீட் வெப்பம் உருவாகி இருக்கும். அந்த வெப்பத்தை தாங்கக்கூடிய உடல் பாகங்கள் எலும்புகள் மட்டும்தான். அந்த எலும்புகள் மட்டும்தான் இருக்கும். மேக்சிமம் மற்ற திசுக்கள்லாம் எரிஞ்சு போகக்கூடிய வாய்ப்புகள் இங்க மிக மிக அதிகம். இந்த குறிப்பிட்ட ஆக்சிடென்ட் பொறுத்த வரைக்கும் கலெக்ட் பண்ணக்கூடிய உடல் பாகம் அப்படிங்கிறது எலும்பு. இதுல வந்து எலும்புகள்ல பற்கள் தான் நம்பர் 1. இதுக்கு தான் மிகப்பெரிய முக்கியத்துவம் கொடுக்கப்படும். ஏன்னா பற்கள் உண்மையிலேயே அது பாதுகாக்கப்படும், அவ்வளவு சீக்கிரம் அழிஞ்சு போயிடாது அந்த வெப்பத்துல. ஒரு விஷயம். ரெண்டாவது, அதுல இருந்து நம்ம டிஎன்ஏவை கரெக்டா எடுத்துட முடியும் அப்படிங்கிறது ரெண்டாவது. இந்த இடத்துல இருந்து ஒரு சாம்பிள் எடுக்கிறாங்க அப்படின்னா இதுக்கு பக்கத்துல இன்னொரு சாம்பிள் எடுப்பாங்க இங்க இருந்து. எதுக்காக என்விரான்மெண்டல் சாம்பிள்னு சொல்லுவோம். இது என்விரான்மெண்டல் சாம்பிள் ஏன் எடுக்கிறாங்க அப்படின்னா, ஒருவேளை விமானம் வந்து ஒரு மரங்கள்லாம் இருந்துச்சு, அப்புறம் ஒரு பில்டிங் இருந்துச்சு, இந்த பகுதியில் விழுகும்போது ஒருவேளை பறவை கூட அந்த இடத்துல இருக்கலாம். அந்த பறவையோட டிஎன்ஏவும் மனிதர்களோட டிஎன்ஏவும் கன்ஃபியூஸ் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் வந்து இங்க ஒரு திசுக்கள் எடுத்தாங்க அப்படின்னா பக்கத்துல என்விரான்மெண்டல் சாம்பிள்னு சொல்லிட்டு பக்கத்துல இன்னொரு திசுவை எடுத்துக்குவாங்க, கன்ஃபியூஷன் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. மூணாவது ஸ்டெப்பு, கலெக்ட் பண்ண சாம்பிள்லாம் வந்து லேபுக்கு எடுத்துட்டு போறது. இந்த லேபுக்கு எடுத்துட்டு போன பிறகு இப்போ லேப்ல வந்து பல்வேறு விதமான டெக்னிக்கல் இருக்கு. இது அடுத்து நாலாவது கட்டம். இது கொஞ்சம் சவாலான ஒரு விஷயம். என்னன்னா, இங்க இருந்து கலெக்ட் பண்ண சாம்பிளோட இப்ப 2P3ல பயணம் செஞ்ச பயணியோட உடல் பாகம் ஒரு திசு எடுத்திருக்கோம் அப்படின்னா, இதே பயணியோட டிஎன்ஏ வந்து அவங்க வீட்டுல இருந்து அவங்க உறவினர் கொடுக்கணும். அதாவது இந்த பயணி பயன்படுத்திய டூத் பிரஷ்ஷா இருக்கலாம், ரேசர், ஷேவிங் ரேசரா இருக்கலாம், பேனாவா இருக்கலாம், சீப்பா இருக்கலாம், முடி சீப்ல அந்த முடி இருக்கும். அந்த பொருள் வந்து கொடுக்கறது அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, அங்கிருந்து டிஎன்ஏ எடுத்து இங்க எடுத்த டிஎன்ஏவும் அந்த பொருள்ல இப்போ ஒருவேளை சீப்ல இருக்கிற முடியில சிக்கி இருக்க டிஎன்ஏவும் இந்த டிஎன்ஏவும் ஒன்னான் மேட்ச் பண்ணி பார்க்கறது தான் சாஃப்ட்வேர் பண்ணும். இது.